இலக்கிய தொகுப்புகள் செய்யப்பட்டதில் ஏராளமான அரசியல் இருந்திருக்கிறது. நிச்சயமாக எந்த ஒரு தொகுப்பு முயற்சியும் ஒரு அரசியலோடு சேர்ந்துதான் இருக்கும். அப்படி இருந்த அரசியல் இத்தகைய பெயர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு உள்நோக்கத்தை கொண்டிருந்ததா என்று நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆக இந்த உலக Tamil Chemmolzhi Manadu நடைபெறுகிற நேரத்தில் ஒருபுறம் சங்க இலக்கியத்தினுடைய தொன்மை என்பது கேள்விக்கு உள்பட்டு கேள்விக்கு ஆளாகி இருக்கின்ற நேரத்தில் அதற்கான விடையை தருவதற்காக நாளைய மறுதினம் ஒரு சிறப்பு ஆய்வரங்கு நடக்க இருக்கின்ற நேரத்தில் இந்த ஒரு கருத்தையும் அந்த ஆய்வாளர்களுடைய அறிஞர்களுடைய பரிசீலனைக்காக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த மாங்குடி கிழாருடைய பாடல் இடைச்செருகலா, பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதா என்பதை பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்படுத்தி தந்திருக்கின்ற சாதகமான அம்சங்கள் என்னவென்றால், ஒரு மொத்த கார்பஸ் என்று சொல்வார், அதுக்குள்ளே ஒரு சொல் எத்தனை இடங்களிலே இடம்பெறுகிறது, அந்த சொல்லினுடைய பொருள் என்னென்ன மாதிரியாக வேறுபடுகிறது என்பதையெல்லாம் இப்பொழுது எளிதாக நாம் ஆய்வு செய்துவிட முடியும். அப்படி ஆய்வு செய்துதான் ஹெர்மன் டீக்கன் போன்றவர்களெல்லாம் சங்க இலக்கியங்கள் பின்னாலே எழுதப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அத்தகைய ஆய்வு முயற்சிகள் Tamil செவ்வியல் இலக்கியம் பற்றி ஆய்வு செய்கிறவர்களால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுபோலவே தலித் அரசியலை முன்வைத்து பேசுகிறவர்களும் இத்தகைய பெருமிதங்களை பேசும்போது என்ன விதமான திரிபுகள் ஏற்படுகின்றன என்பதை மனம் கொண்டு பேச வேண்டும். இதை நான் ஒரு பரிசீலனைக்கான கருத்தாக முன்வைக்க விரும்புகின்றேன். அடுத்ததாக இந்த அரங்கிலே தலித் கவிதைகள் பற்றிய ஒரு கட்டுரை இருக்கின்றது. தலித் கவிதைகள் என்ற ஒரு தனித்துவமான அடையாளத்தோடு தமிழில் எழுதப்பட்டு ஏறத்தாழ 20 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 80களின் பிற்பகுதிகள் அல்லது 90களின் முற்பகுதியில் மிக எழுச்சியோடு இங்கே முன்வைக்கப்பட்ட தலித் இலக்கியம் என்பது இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஜானர் வகையினமாக ஆகியிருக்கிறது என்பதன் அடையாளம்தான் இந்த ஆய்வரங்கமே. அதிலே தலித் இலக்கியம் என்று எடுத்துக்கொள்ளும் போது தலித் கவிதைகள் கவிதையாகத்தான் அது அதிகமாக வெளிப்பாடு கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே கவிதையை பற்றிய கட்டுரை மட்டுமே இங்கே இடம்பெறுகிறது. அப்படி உருவான அந்த எழுச்சி என்பது இன்றைக்கு பல ஆய்வாளர்கள் குறிப்பிடுவது போல, விமர்சகர்கள் சுட்டி காட்டுவது போல கொஞ்சம் தளர்ச்சியை சந்தித்து விட்டதோ என்கின்ற ஐயப்பாடு எழுந்திருக்கிறது. ஏன்னா முன்னை விட அதிகமான எண்ணிக்கையில் இப்பொழுது தலித் படைப்பாளிகள் இருக்கிறார்கள் என்றாலும் அன்றைக்கு இருந்த ஒரு அரசியல் முக்கியத்துவமோ அல்லது கவனமோ இன்றைக்கு இருக்கிறது என்று சொல்ல முடியவில்லை. இதற்கான காரணங்கள் ஆராயப்பட வேண்டும். அது இந்த கருத்தரங்குக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட ஒன்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு அடையாளத்தை முன்வைத்து ஒரு இயக்கம் மேலெழுந்தாலும் அது பரவலாக பரவலாக எந்த ஒரு கருத்துக்கும் ஏற்படுகின்ற ஒரு தலைவிதியை அதுவும் சந்திக்க வேண்டியிருக்கும். பரவலாகும் போது நீர்த்து போவது என்பதும் கூடவே நடந்து கொண்டிருக்கும். அப்படியான ஒரு நிலை தலித் இலக்கியத்துக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை தலித் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, தலித்துகளும் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆக இந்த கருத்தரங்களுடைய நீட்சியாக அதை நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதிலே இன்னொரு கட்டுரை அதிகாரம் உடல் தொடர்பான ஒரு கட்டுரை. குறிப்பாக தலித் பெண்களை முன்னிறுத்தி பேசுகிற அந்த கட்டுரை எப்படி இந்திய சமூகத்தில் அதிகாரம் என்பது தன்னுடைய செயல்படும் புள்ளியாக உடலை கொண்டிருந்தது, அந்த உடல் மீதான அரசியல் எப்படியெல்லாம் மாறி வந்திருக்கிறது. இன்றைக்கு தலித் அரசியல் என்று பேசும்போது கூட அங்கே கைவிடப்படுகிற அல்லது பேசாமல் விடப்படுகிற உடலாக தலித் பெண் உடல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பேசுகிற ஒரு கட்டுரையாக இருக்கின்றது. ஆக ஓரளவுக்கு வரலாற்று பூர்வமாகவும் தற்கால நிலையை கவனத்தில் கொள்வதாகவும் இந்த கருத்தரங்கின் கட்டுரைகள் அமைந்திருக்கின்றன. அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்களை பற்றி குறிப்பிடும்போது அவர் தலித் அரசியல் என்கின்ற இந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு பல காலத்துக்கு முன்பே வாழ்ந்து மறைந்தவர் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். Tamil இலக்கியங்களை அவர் புதிய முறையிலே பொருளுரைத்திருக்கின்றார். குறிப்பாக திருக்குறளுக்கு பௌத்த நோக்கில் அவர் உரை எழுதி கொண்டிருந்தார். அந்த உரை முற்று பெறுவதற்கு முன்பே அவர் அகாலமாக மரணமடைந்து விட்டார். அது மட்டுமல்லாமல் ஔவையாருடைய பாடல்கள் தொடங்கி பல்வேறு Tamil இலக்கிய நூல்களுக்கு அவர் ஏற்றுக்கொண்டிருந்த பௌத்த நோக்கில் இருந்து வியாக்கியானங்களை செய்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தீண்ட தகாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் ஒரு காலத்தில் பூர்வ பௌத்தர்களாக இருந்தவர்கள்தான். அவர்கள் படைத்த இலக்கியம் எல்லாமே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையானதுதான் என்று அவர் சொல்லும்போது, இன்றைக்கு தலித் இலக்கியத்தினுடைய காலத்தை நாம் பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னாலே தள்ளி போட வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக ஔவையை அவர் ஒரு பௌத்த பிக்குணி என்றுதான் சொல்லுகின்றார். பௌத்த பிக்குணி மட்டுமல்ல, அவர் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகமாக இன்று குறிக்கப்படுகிற இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றுதான் சொல்லுகிறார். திருவள்ளுவரையும் இப்படித்தான் அவர் குறிப்பிடுகின்றார். திருவள்ளுவருடைய தோற்றம் பற்றிய கதைகள் நமக்கெல்லாம் தெரியும். அந்த கதைகளுடைய பின்னணியில் இருக்கின்ற அரசியல், திருக்குறளுடைய பதிப்பு வரலாறு, அதில் செய்யப்பட்ட மோசடிகள் எல்லாவற்றையுமே அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் விரிவாக எழுதியிருக்கின்றார். இந்த நோக்கிலிருந்து பார்க்கும்போது திருவள்ளுவரிலிருந்து, அதாவது சாதியை மறுத்து பேசிய எல்லோருமே இந்த தலித்து இலக்கியம் என்கின்ற ஒரு பரந்த பிரிவுக்குள் அடங்குவார்கள் என்கின்ற ஒரு கருத்தைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இது 20 ஆண்டுகள் மட்டுமே ஆன ஒரு இலக்கிய